Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, என் மீது சந்தேகமின்றி முழு நம்பிக்கை வைத்து இதை கேள். உன்னை நோக்கி வரும் அனைத்தும் என் கைகளில் இருந்து தான் வருகிறது. அதை எதிர்நோக்கி நீ இருக்கும் பக்கத்தை பொறுத்து வாழ்க்கை என்னும் புத்தகம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை தீர்மானிக்கிறது. அந்த புத்தகம் கொடுக்கின்ற முக்கியமான காலம் நிகழ்காலமும் ஆகும். அதை சரியாக எழுத எழுதுகோலாய் உன் அப்பா நான் இருக்கிறேன். உன் இறந்த காலத்தில் ஆயிரம் விஷயங்கள் நல்லதாகவும் கெட்டதாகவும் நடந்து இருக்கும். அது உன் தவறு இல்லை. உனக்காக என்ன தீர்மானிக்கப்பட்டதோ உனக்காக என்ன தீர்மானிக்கப்பட்டதோ அதைத்தான் நீ அனுபவிக்கின்றாய். அதனால் முடிந்தது முடிந்து விட்டது. அதனால் அதை நோக்கி தேவையில்லாத ஞாபகத்தில் உன் வாழ்க்கையை பயணிக்காதே. எதிர்காலமும் நீ தீர்மானிக்கப்படுவதில்லை. நிகழ்கால புத்தகத்தை நான் உனக்காக எழுதுகிறேன். நீ எதற்கும் பயப்படாதே. உன்னிடம் இதயம் என்ற மிகப்பெரிய சொத்து இருக்கிறது. அதை நிலைப்படுத்து. மலர்கள் அழகாக இருக்கும், ஆனால் சிலவற்றின் முள் இருக்கும். உன் வாழ்க்கையும் அப்படித்தான். அழகான வாழ்க்கை, அதை பார்த்து நட, பார்த்து நோக்கிடு. உன் அப்பா நான் மரமான என் பிள்ளையை பிடித்து மண்ணாக தாங்குவேன். உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வைப்பேன். உன் மனதில் நீயே உன் கற்பனை கதையை உருவாக்கி நடந்ததை பற்றி வீணாக யோசித்து உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. உனக்கான நேரம் சளி சரியில்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் இருக்கையில் நீ ஒன்றுக்கும் பயப்படாதே. உன்னை ஒரு பொழுதும் கவலைப்பட விட மாட்டேன். யார் என்ன வேண்டுமானாலும் உனக்கு எதிராக சொல்லட்டும், செயல்படட்டும். எனக்கு என் அப்பா இருக்கிறார், அவர் என்னை கைவிட மாட்டார், எல்லாம் என் அப்பாவிற்கு தெரியும் என்று உன் மனதிற்குள் தைரியம் சொல். என் மீது அலாதி பிரியம், அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருக்கும் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள உன் அப்பா இருக்கிறார் என்று நீ ஒரு முறை மனதில் நினைத்தாலே உன் பிரச்சனைகள் உடனே முடிந்துவிடும். நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை, என்னை விட்டு நீ விலகி போகவும் செய்ய மாட்டேன்.
உன் அப்பாவாக உன் அம்மாவாக என் குழந்தைக்கு எப்பவும் துணையாக இருப்பேன். என்றும் நான் உன்னுடனே இருப்பேனே தவிர உன்னை விட்டு எங்கும் சென்று விட மாட்டேன். நீ கவலைப்படாமல் இரு என் குழந்தையே. உனக்கு எதிராக நடக்கும் அத்தனை சூழ்நிலைகளையும் நான் முறியடித்து உன்னை வெற்றி பாதையில் பயணிக்கச் செய்வேன். எதற்கும் கவலை கொள்ளாமல் இரு. சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி.